இருபத்தி ஆறாம் திகதி ரணிலுக்கு பிணை வழங்கி வழக்கு தொடருமா அல்லது பிணை மறுக்கப்பட்டு காவலில் வைத்து விசாரிக்கப்படுமா என்பது குறித்து நீதிமன்றம் தீர்மானிக்கும் என விவசாய, காணி, நீர்ப்பாசன மற்றும் கால்நடை வளத்துறை அமைச்சர் கே டி லால்காந்த தெரிவித்துள்ளார். பிரபு வர்க்கத்தினருக்கு சட்டம் சுதந்திரமாக செயல்படாத சூழல் நீண்ட காலமாக இருந்து வந்ததாகவும் அதனாலேயே ரணில் கைது செய்யப்பட்டிருப்பது சிலருக்கு அதிசயமாக தோன்றுவதற்கு காரணம் என்றும் அமைச்சர் கே டி லால்காந்த தெரிவித்துள்ளார். கண்டியில் இடம்பெற்ற நிகழ்வில் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே அமைச்சர் இதனை தெரிவித்துள்ளார்.
මේ රටේ ඉදිරියට සියලු කටයුතු සිද්ධ වෙයි. පොදු දේපල අවභාවිතා කළොත් තරාතිරම නොබලා ඒ සම්බන්ධයෙන් නීතිය ක්‍රියාත්මක වෙන්න ඕන. හැබැයි නීතිය ක්‍රියාත්මක කරන්නේ ආණ්ඩුව නෙමෙයි. ආණ්ඩුව කරන්නේ නීති සම්පාදනය කරන. නීතිය ක්‍රියාත්මක කළ යුත්තේ නීතිය ක්‍රියාත්මක කිරීමට අදාළ ආයතන සහ ඒවා පිළිබඳ වගකිය යුතු අය. කලින් නීතිය ක්‍රියාත්මක කරන්න එයාට බාධා තිබුණා. ලොකු ලොක්කන්ට නීතිය ක්‍රියාත්මක වුණේ නැහැ. සාමාන්‍ය ජනතාවට නීතිය ක්‍රියාත්මක. දැන් ලොකු ලොක්කන්ටත් ක්‍රියාත්මක වෙනවා. සාමාන්‍ය ජනතාවට නීතිය ක්‍රියාත්මක වෙනවා.
முன்னர் நம் நாட்டில் எந்த முன்னாள் ஜனாதிபதியையோ உயர் அதிகாரியையோ சட்டத்தின் முன் நிறுத்தியதில்லை. அதனால் ரணில் கைது விசேட முக்கியத்துவம் பெறுகிறது. இனி அதிகமானவர்களுக்கு சட்டம் செயல்படுத்தப்படும் போது இது அதிசயம் அல்ல, வழமையான ஒன்று என்று மக்கள் உணர்வார்கள். பொது சொத்துக்களை தவறாக பயன்படுத்தும் எவருக்கும் பதவியை பொருட்படுத்தாமல் சட்டம் அமுல்படுத்தப்பட வேண்டும். சட்டத்தை செயல்படுத்துவது அரசு அல்ல. அரசு சட்டங்களை உருவாக்குகிறது. அவற்றை செயல்படுத்துவது சம்பந்தப்பட்ட அமைப்புகளும் அதிகாரிகளுமே. முன்னர் சாதாரண மக்களுக்கு மட்டுமே சட்டம் நடைமுறைக்கு வந்தது. பிரபு வர்க்கத்தினருக்கு, பெரியோர்களுக்கு வரவில்லை. இப்போது அனைவருக்கும் சமமாக அமுல்படுகிறது. ரணில் தொடர்பான வழக்கு இருபத்தி ஆறாம் திகதி மீண்டும் விசாரணைக்கு வரும். அப்போது அவருக்கு பிணை வழங்கி வழக்கு தொடருமா அல்லது பொது சொத்து சட்டத்தின் கீழ் பிணை மறுக்கப்பட்டு காவலில் வைத்து விசாரிக்கப்படுமா என்பது குறித்து நீதிமன்றம் தீர்மானிக்கும். நீதிமன்ற தீர்ப்பு முன்கூட்டியே எழுதப்பட்டதாக சிலர் குற்றம் சாட்டுகின்றனர். இது நீதிமன்ற அவமதிப்பாகும். சட்டம் அதற்கும் நடவடிக்கை எடுக்கலாம். சட்டத்தின் ஆட்சியில் நடைபெறும் நடவடிக்கைகளில் அரசியல் விருப்பங்களுக்கு இடமில்லை. பொறுப்புள்ள குடிமக்களாக ஒவ்வொருவரின் பேச்சுக்களும் கதைகளும் அமைய வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தினார்.
රනිල් වික්‍රමසිංහ හිටපු ජනාධිපතිතුමා මේ දක්වාම වැරදිකාරයෙක් නෙමෙයි. මා සම්බන්ධයෙන් නඩු කටයුත්තක් දැන් ආරම්භ වෙලා තිබෙනවා. නඩු කටයුත්ත ගැන ගොඩක් අපි කතා කරන්න හොඳ නෑනේ. ඒකත් නීතියක් නේ. යුද්ධ ඒවා කියන්න හොඳ නෑ. ඉතින් කට්ටිය අහන්නේ විසිහය වෙනිදාට මොකක් වෙයිද? විසිහය වෙනිදාට වෙන්න පුළුවන් ඒවා දෙකයි තියෙන්නේ. එක්කෝ එතුමාට ඇප දීලා නීතිමය කටයුත්ත ඉදිරියට යන්න පුළුවන්. එහෙම නැත්නම් පොදු දේපළ පනත යටතේ නිසා ඇප නොදීම එතුමාව රඳවා තබා ගැනීමෙන් අදාළ කටයුත්ත විභාග වෙන්න පුළුවන්. ඔය දෙකම තීරණය වෙන්නේ අධිකරණය දෙන තීරණය මත. ඉතින් ඒවට අපි මැදිහත් වෙන්නේ නැහැ. මැදිහත් වෙන එක වැරදි.
இதேவேளை இந்த விடயம் தொடர்பில் கருத்து வெளியிட்டுள்ள மக்கள் விடுதலை முன்னணியின் செயலாளர் டில்வின் சில்வா, அனைத்து எதிர்க்கட்சிகள் ஒன்றிணைந்தாலும் அரசியலில் எமக்கு எவ்வித சவாலும் ஏற்பட போவதில்லை என தெரிவித்துள்ளார். கொழும்பில் செய்தியாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதில் வழங்கிய போதே அவர் இதனை குறிப்பிட்டார்.
නීති එහෙමනේ, කාටත් කවුරු හරි වැරද්දක් කරාම උසාවිය ගෙනිච්චාම ඉතින් උසාවියේ කරුණු සලකා බලලා අවශ්‍ය නම් ඇප දෙනවා, නැත්නම් බන්ධනාගත කරනවා. ඉතින් ඒක මං හිතන්නේ කවුරක්වත් ලොකුවට ප්‍රශ්නයක් කරගන්න ඕනේ නැහැ. ඒක තමයි නීති හැටි. එතුමා වටා එක කන්න පොඩි කණ්ඩායමක් ඉන්නවා. ඉතින් ඒ කණ්ඩායම තමයි පහුගිය කාලේ දිගටම බල කරේ එතුමා හිරේ දාන්න ඕන කියලා. එතුමා වෙනුවෙන් එකතු වෙච්ච හැම දෙනාම වගේ පහුගිය කාලේ ඒකම ප්‍රාර්ථනා වුණේ එතුමා හිරේ යවන එක.
அவர்கள் கடந்த காலத்தில் சேர்ந்தும் இருந்தார்கள், பிரிந்தும் இருந்தார்கள். அவ்வாறான சந்தர்ப்பங்களில் எமக்கு எந்த சவாலும் ஏற்படவில்லை. சவால்கள் அவர்களுக்கே இருக்கிறது. ஒன்றிணைந்துள்ள தொண்ணூறு சதவீதமானவர்களுக்கு வழக்கு இருக்கின்றது. குற்றங்களில் இருந்து தங்களை விடுவித்துக் கொள்வதற்காகவே இவ்வாறு கூடியுள்ளனர். சட்டம் அனைவருக்கும் பொதுவானதாக இருக்க வேண்டும். சாதாரண மக்களுக்கு ஒரு விதமாகவும் பதவியில் இருப்பவர்களுக்கு ஒரு விதமாகவும் சட்டத்தை நடைமுறைப்படுத்த முடியாது. எவர் தவறு இழைத்திருப்பினும் அவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஆட்சியாளர்கள் தண்டிக்கப்படாவிட்டால் அவர்கள் மேலும் தவறுகள் செய்வதை தடுக்க முடியாது. எது எவ்வாறாயினும் நீதிமன்றம் எடுக்கும் முடிவே இறுதியானதாகும் என டில்வின் சில்வா தெரிவித்தார்.
නමුත් දැන් නීති ක්‍රියාත්මක දේ අය එකතු වෙලා තියෙනවා. අපේ රටේ නීතිය කාටත් සාධාරණ වෙන්න ඕන. ඒක ඉහළ පහළ භේදයක් තියෙන්න පුළුවන් කමක් නැහැ. අධිකරණ තීන්දුවට එරෙහිව කවුරු හරි ඊට එරෙහිව කළු කොටි දාන කතා කරනවා නම්, ඊට එරෙහිව පෙළපලයන කතා කරනවා නම්, ඒක මම හිතනවා අපේ රටේ අධිකරණයට අපහාස කිරීමක්, ඒක අපේ රටේ නීතියට විරුද්ධ වීමක්. ඒ නිසා මේක අධිකරණයට අපහාස කිරීමේ නීතියට විරුද්ධ වීමේ ක්‍රියාමාර්ගවලටත් මම හිතන්නේ නීතිමය කටයුතු කරන්න ඒ නීති අංශ කටයුතු කරාවි කියලා.